அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. புயல் ஓய்ந்தும் ஓயாத மழை. தமிழகத்தில் இருபத்தோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அதில் ஒன்பது மாவட்டங்கள் ரொம்ப முக்கியம் எனவும் வானிலை ஆய்வு மையம் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. மேலும் இது வெறும் டெய்லர் தான் எனவும் இனிதான் மெயினே வருதாம், டிசம்பரில் அதிக மழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையமும் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். வங்கக்கடலில் கடந்த இருபத்தி மூணாம் தேதி உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி படிப்படியாக வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி பின்னர் இருபத்தி ஆறாம் தேதியன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புதுச்சேரிக்கு அருகே வந்து புயலாக வலுப்பெறும் என்று கணிக்கப்பட்டது. ஆனால் காற்றின் திசை மாறுபாடு காரணமாக புயலாக மாறுவதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டது. பின்னர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அது புயலாக மாறியது. அதற்கு ஃபெஞ்சல் என பெயரிடப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயலானது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மாமல்லபுரம் அருகே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது வலுவிழந்த நிலையிலும் கரையை கடக்கும் அளவுக்கு வலு குறைந்து குறையத் தொடங்கியது. எனினும் இருபத்தி ஒன்பதாம் தேதி கரையை கடக்காமல் இரவு வரை போக்கு காட்டியது. பின்னர் மரக்காணத்தை நோக்கி நகரத் தொடங்கியது. பெஞ்சல் புயல் காரணமாக மூன்று இடங்களில் அதிதீவிர கனமழையும் ஆறு இடங்களில் மிக கனமழையும் இருபது இடங்களில் கனமழையும் பெய்தது. அதிகபட்சமாக விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை அடுத்த மயிலத்தில் ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. புதுச்சேரியில் நாற்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் வரை மழை பதிவானது. இந்த நிலையில்தான் தமிழகத்தில் இன்று கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, சேலம், நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. மேலும் காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திண்டுக்கல், மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சிராப்பள்ளி, பெரம்பலூர் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. தற்போது டிசம்பர் மாதம் பிறந்துள்ளது. இந்த நிலையில் இந்த டிசம்பர் மாதத்தில் வழக்கத்தை விட தென் மாநிலங்களில் முப்பத்தி ஒரு சதவீதம் கூடுதல் மழைப்பொழிவு இருக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வானிலை அறிவிப்பில் கூறியிருப்பது என்னவென்றால், ஒட்டுமொத்தமாக தென்னிந்திய மாநிலங்களில் இந்த டிசம்பர் மாதத்தில் இயல்பை விட கூடுதலாக மழை பொழியும் எனவும், தமிழ்நாடு, புதுவை, ஆந்திர பிரதேசம், கேரளா, தெற்கு கர்நாடகா ஆகிய தென் மாநிலங்களில் இயல்பை விட முப்பத்தி ஒரு சதவீதம் அதிகமாக மழைப்பொழிவு உள்ளது எனவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
மேலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும், நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான அல்லது மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும், அதிகபட்ச வெப்பநிலையானது முப்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலையானது இருபத்தைந்து டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். கேரளா, கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். எனவே மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.